மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார் குமார் கேள்வி பேரவைத் தலைவர்களே வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பகுதியில் மின் பற்றாக்குறை அதிகமாக ஏற்படுவதன் காரணமாக பெருங்கூர் பெருங்கூர் பகுதியில் நூற்றி பத்து இருபத்தி ரெண்டு கேவி துணை மின் நிலையம் அமைப்பதற்கு ஏற்கனவே மாண்மிகு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது நிதியும் இப்போது இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்து இருபத்திரெண்டுல நான் ஏற்கனவே மனு கொடுத்துருந்தேன் அப்போ வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுக்கிறதுன்றது சொல்லி சொன்னீங்க இப்போ வந்து நம்ம வந்து ச சடயம் தான் மெயின் இதாக இருக்குது அதுலேருந்து பிரித்து தான் நம்ம பெருங்கூர் கேட்குறோம் அது பிரித்து கொடுத்துட்டா அங்கே இருக்கிற சிக்கல் மின் பற்றா பிரச்சனை தீர்க்கப்படும் அதே போல் எஸ்இபிஎஸ் அலுவலகம் மேற்பறிவை அலுவலகம் வந்து தனியார் கட்டடத்தெல்லாம் இயங்குது அதுலேயும் அந்த மூணு புள்ளி அஞ்சு ஏக்கரில் வந்து தரதா சொல்லி மூணு மூணு கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க அதையும் கட்டி கொடுக்குமாறும் அந்த மின் அந்த சடயம்பட்டிலிருந்து பிரித்து பெருங்கூர் பகுதிக்கு துணை மின் நிலையம் அமைத்துற அரசு ஆவண செய்ய மாணவரத்துறை வாயிலாக அமைச்சர்கள் கேட்டார் அமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர்களே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு மூன்று புதிய மின் நிலையங்கள் அதிலே மாண்பு உறுப்பினருடைய கள்ளக்குறிச்சி தொகுதியிலும் ஒரு புதிய துணை நிலம் அடங்கியிருக்கின்றன மூணு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு மின்வாரியத்திற்கு வகை மாற்றம் செய்யப்பட்டு தித்திர மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வாரியத்தினுடைய நிர்வாக அனுமதியும் பெறப்பட்டு விரைவில் அதற்கான பணிகளை தொடங்க இருக்கிறோம் என்பதை மாண்பு பேரவைத் திராகும் மான் உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொண்டு அதே இடத்தில் அலுவலகம் கட்டுவதற்கான கோரிக்கையும் வைத்திருக்கின்றார்கள் துறை அது குறித்து ஆய்வு செய்யும் என்பதை மாணவர்களாக மாணவ உறுப்பினர்கள் தெரிவித்தனர்